ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு புதிதான காரியத்தை குறித்து நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, எடுத்து வாசிக்கலாம் யோபு 19வது அதிகாரம் 25வது வசனம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல நிறைய பேர் பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. எடுத்து வாசிக்கலாம் யோபு 19வது அதிகாரம் 25வது வசனம். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். என் மீட்பர், என் மீட்பரை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். என் மீட்பர் என்பதற்கு இங்கிலீஷ்ல வந்து my redeemer, Hebrew வந்து கோ-ஏல்-இ. இங்கிலீஷ்ல my redeemer, ஹீப்ருல கோ-ஏல்-இ. இதுக்கு எபிரேயத்துல 4 எழுத்துக்கள் கிமல், அலப், லமட், யோத். என் மீட்பர்ன்றதுக்கு ஹீப்ருல கோ-ஏல்-இ, 4 எழுத்துக்கள் கிமல், அலப், லமட், யோத். இந்த அலப், லமட் இந்த இரண்டு எழுத்துக்கள், அலப் லமட் இந்த இரண்டு எழுத்துக்கள் சேர்ந்தா ஏல், ஏல்னா தேவன். இப்போ அலப் லமட் யோத், அலப் லமட் யோத் இந்த 3 எழுத்துக்கள் சேர்ந்தது ஏலி. ஏலினா என் தேவன். கிமல், அலப், லமட், யோத் இந்த 4 எழுத்துக்கள் சேர்ந்தது கோ-ஏல்-இ, என் மீட்பர். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் அப்படின்றத யோபு ஒரு தொலைநோக்கு பார்வையில வந்து அறிந்திருந்தார். மீட்பர்னா யாரு? நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய சாபங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக, நம்முடைய எல்லா வித பிரச்சனைகளிலிருந்தும் நம்மளை ஒரு ரெஸ்கியூ பண்றவர், நம்மளை மீட் எடுக்கிறவர் தான் யாரு? மீட்பர். ஒரு மீட்பர் எப்படி தன்னுடைய ஜனங்களை மீட்கிறார்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்முடைய மீட்பர் யாருன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிற முடியும். இத வேதவசனத்தின் மூலம் நம்ம பார்க்கலாம். எபிரேயர் 9வது அதிகாரம் 22வது வசனம். எபிரேயர் 9:22. நியாயப்பிரமாணத்தின்படி கொஞ்சம் குறைய எல்லாம் இரத்தத்தினாலே சுத்திகரிக்கப்படும். இரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது. ஒன்பதாவது அதிகாரம் 22வது வசனம் சொல்லுது பாருங்க. அந்த லாஸ்ட்ல ரத்தம் சிந்துதல் இல்லாமல் என்ன உண்டாகாதான்? மன்னிப்பு உண்டாகாது. அப்ப ரத்தம், பிளட், அதுக்கு எபிரேயத்துல என்னன்னு பார்க்கலாமா?
டாம், பிளட் அப்படின்றதுக்கு ஹீப்ருல டாம். டாம்ன்றதுக்கு எபிரேயத்துல இரண்டு எழுத்துக்கள் டாலத் மெம்சோபித். டாலத் மெம்சோபித். இந்த இரண்டு எழுத்துக்கள் சேர்ந்தது டாம். டாம்னா என்னது? பிளட். சரி, ஒவ்வொரு எபிரேய எழுத்துக்களுக்கும் என்ன சொல்லியிருக்கேன், ஜமாட்ரியா வேல்யூ இருக்குன்னு நான் ஒவ்வொரு வீடியோலுமே சொல்லிட்டு வரேன். பார்க்காதவங்க அந்த பழைய வீடியோ பாருங்க, அப்பதான் உங்களுக்கு இது புரியும். இப்ப டாம் அப்படின்றதுக்கு ஜமாட்ரியா வேல்யூ பார்ப்போமா? டாலர் 4, மெம்முக்கு 40, இந்த டோட்டல் வேல்யூ என்னது? 44, 44. இது டாம் பிளட், ரத்தத்துக்கு வந்து நம்ம பார்த்துட்டோம். இப்போ கோ-ஏல்-இ என் மீட்பருக்கு நம்ம பார்க்கணும்ல, அதுக்கு ஜமாட்ரியா வேல்யூ போடுவோமா? கிமல் 3, அலப் 1, லமட் 30, யோ 10, டோட்டல் 44, 44. டாம்னா என்னது? பிளட். அதுக்கு என்னது? 44. கோ-ஏல்-இ என் மீட்பர், அதுக்கு என்னது? 44. அந்த வசனம் என்ன சொல்லுது? ரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது. அப்ப ரத்தம் சிந்தி நம்முடைய பாவங்களுக்காக, சாபங்களுக்காக, அக்கிரமங்களுக்காக, நம்முடைய எல்லா பிரச்சனையிலிருந்தும் யார் நம்மளை எல்லாவற்றிலிருந்துமே மீட்கிறாங்கன்னா அவர் தான் யாரு? நம்முடைய மீட்பர். இப்ப இதுக்கு ஆதாரமான ஒரு வசனத்தை நம்ம பார்க்கலாமா? எபிரேயர் 9வது அதிகாரம் 11-12 நான் வாசிக்கிறேன் பாருங்க. கிறிஸ்துவானவர் வரப்போகிற நன்மைகளுக்குரிய பிரதான ஆசாரியராய் வெளிப்பட்டு கையினால் செய்யப்பட்டதாகிய இந்த சிருஷ்டி சம்பந்தமான கூடாரத்தின் வழியாக அல்ல, பெரிதும் உத்தமமான கூடாரத்தின் வழியாகவும் வெள்ளாட்டுக்கடா இளங்காளை இவைகளுடைய இரத்தத்தினாலே அல்ல, தம்முடைய சொந்த இரத்தத்தினாலும் ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார். அப்ப ரத்தம் சிந்தி மீட்டு நமக்கு எதை ஆண்டவர் உண்டு பண்ணார்னா நித்திய மீட்பை உண்டு பண்ணிட்டாரு. அப்ப நம்முடைய பாவங்களுக்காக, சாபங்களுக்காக, நம்முடைய எல்லா வித பிரச்சனைகளுக்காக யார் ரத்தம் சிந்தி நம்மளை மீட்டு எடுத்தாருன்னா நம்ம ஆண்டவராகிய யெகோஷுவா தான், இயேசு கிறிஸ்து தான். அவர் தான் என்ன பண்ணாரு? சிலுவையில நமக்காக ரத்தம் சிந்தி நம்ம வந்து மீட்டெடுத்தாரு. ரத்தம் சிந்தி மீட்டெடுத்தவர் யாருன்னா நம்ம ஆண்டவராகிய யெகோஷுவா. அவர் தான் யாரு? என் மீட்பர். அவர்தான் உங்களுடைய மீட்பர். அவர்தான் நம்முடைய மீட்பர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்குன்னு நினைக்கிறேன். மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் தாமே இந்த வேத பாடத்தை ஆசீர்வதிப்பாராக.